ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 100, பண்புடைமை. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறந்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பத்தல் மக்கள் ஒப்பன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போலும் மக்கட்பண் பில்லாதவர். நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை. நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பாற் பட்டன்று இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்து இமையாள் திரிந்தற்று. ஓம் சக்தி. நன்றி.